சம்பள முரண்பாடு உள்ளிட்ட சில பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி சுகயின விடுமுறையை பதிவு செய்த ஆசிரிய அதிபர் தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் நேற்று பகல் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். எவ்வாறாயினும் ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணியை கலைப்பதற்கு போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகத்தை மேற்கொண்டனர். இதில் ஆசிரியர்கள், அதிபர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் மற்றும் துணை ஆசிரியர்களை பிரதித்துவப்படுத்தும் 30க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினர் கலந்து கொண்டிருந்தனர். ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு காரணமாக பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். கண்டி நகரை அண்மித்த பாடசாலைகளில் மாணவர்களின் வருகை குறைவடைந்து காணப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். பாடசாலை வேன் சேவைகளும் குறைவாகவே சேவையில் ஈடுபட்டதாக செய்தியாளர்கள் குறிப்பிட்டனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கத்தின் கூட்டமைப்பின் பணிப்பகிஷ்கரிப்பு காரணமாக மாணவர்களின் வரவில் பாரிய வீழ்ச்சி காணப்பட்டதாக எமது செய்தியாளர்கள் கூறினர். மன்னாரிலும் பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் இரண்டாவது நாளாக இன்றும் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. திருகோணமலையின் பிரதான பாடசாலைகளில் மாணவர்களின் வருகை குறைவடைந்திருந்தமையினால் பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. கிண்ணியா வலயக்கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலைகளின் நிலைமையே இது. இதனிடையே இன்று ஆரம்பிக்கப்படவிருந்த கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு பணிகள் இன்று முன்னெடுக்கப்படாது என இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளதாகவும் விடைத்தாள் மதிப்பீட்டாளர்கள் மற்றும் மதிப்பீட்டு நிலைய ஊழியர்களுக்கு திணைக்களம் அறிவித்துள்ளது.
இதேவேளை ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கத்தின் நடவடிக்கை தொடர்பில் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு கருத்து தெரிவித்துள்ளது.
විදුහල්පති සේවාව ගත්තොත්
அதிபர் சேவை இன்று பல்வேறு சவால்களுக்குட்படுத்தப்பட்டு காணப்படுகின்றது. இதை நாங்கள் தொடர்ச்சியாக தெளிவுபடுத்தி வருகின்றோம். இன்று நாட்டிலுள்ள அனைத்து அதிபர்களும் ஆசிரியர் சேவையில் இருந்ததை விட குறைந்த சம்பளத்தையே பெற்றுக்கொள்கின்றனர். இந்த நீர்த்தாரை பிரயோகம், கண்ணீர் புகைகள் மூலம் அதிபர் ஆசிரியர்களை பின்னால் தள்ள முடியாது என்பதை நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். சாதாரண பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுத் தராத ஆட்சியாளர்களை விரட்டி அடித்தாவது நாட்டின் கல்வியில் உள்ள பிரச்சினைகளை தீர்க்க நாங்கள் தயாராக உள்ளோம்.
ලාංකීය අධ්‍යාපනය වෙනුවෙන් විසඳන්න සූදානම්.